அனைவருக்கும் வணக்கம். இது MEET TNPSC. இப்போ வந்து நம்ம பொருள் பார்க்குறோம். திங்கள் அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து சிலப்பதிகாரத்தில் உள்ளது. திங்கள்ங்கிறதுக்கு நிலவு, மாதம். இப்போ மார்கழி திங்கள், ஐப்பசி திங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, கார்த்திகை திங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திங்கள்னா நிலவு மற்றும் மாதம். கொங்குன்னா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரின்னா ஆணை சக்கரம், பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில், மேருனா இமயமலை, மேருனா இமயநிலை இமயமலை. நாமநீர்னா அச்சம் தரும் கடல் நீர், நாமநீர்னா அச்சம் தரும் கடல் நீர். அலினா கருணை, அலினா கருணை. திங்கள்னா நிலவு மாதம், கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம், பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில், மேருனா இமய இமயமலை, நாமநீர்னா அச்சம் தரும் கடல் நீர், நாமநீர்னா அச்சம் தரும் கடல் நீர். அலினா கருணை. வெண்குடையை எப்படி பிரிக்கிறதுனா வெண்மை ப்ளஸ் கொடை. பொற்கோட்டை எப்படி பிரிக்கிறதுனா பொன் ப்ளஸ் கோட்டு. கொங்கலர் அப்படின்னு பிரிக்கிறது கொங்கு ப்ளஸ் அலர். அவன் அலி போல், அவன் ப்ளஸ் அலி போல் எப்படி பிரித்து எழுதணும். வெண்கொடை வெண்மை ப்ளஸ் கொடை, பொற்கோட்டு பொன் ப்ளஸ் கோட்டு, கொங்கலர் கொங்கு ப்ளஸ் அலர், அவன் அழி போல் அவன் ப்ளஸ் அழி போல். திங்கள்னா நிலவு மாதம், கொங்குன்னா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம், பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில், மேருனா இமயமலை, நாமநீர்னா அச்சம் தரும் கடல் நீர், அலினா கருணை, வெண்குடைனா வெண்மை ப்ளஸ் கொடை, பொற்கோட்டுனா பொன் ப்ளஸ் கோட்டு, கொங்கலர்னா கொங்கு ப்ளஸ் அலர், அவன் அழி போல்னா அவன் ப்ளஸ் அழி போல், இட இடப்புறம்னா இடம் ப்ளஸ் புறம், சீரிழமைனா சீர்மை ப்ளஸ் இளமை, சீரிழமைனா சீர்மை ப்ளஸ் இளமை, சிலப்பதிகாரம் சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் பிரித்தெழுதுக. தொன்மைனா பொருள் வந்து பழமைன்னு பொருள். தொன்மைனா பொருள் வந்து பழமைன்னு பொருள். தொன்மைனா பொருள் பழமைன்னு பேர். சிலப்பதிகாரம் சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். சீரிழமை சீர்மை ப்ளஸ் இளமை. இடப்புறம்ங்கிறது இடம் ப்ளஸ் புறம். அவன் அழி போல்னா அவன் ப்ளஸ் அழி போல். கொங்கலர்னா கொங்கு ப்ளஸ் அலர். பொற்கோட்டுனா பொன் ப்ளஸ் கோட்டு. வெண்குடைனா வெண்மை ப்ளஸ் கொடை. அலினா கருணை. நாமநீர்னா அச்சம் தரும் கடல் நீர். மேருனா இமயநிலை. பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில். திகிரினா ஆணை சக்கரம். அலர்னா மலர்தல். கொங்குனா மகரந்தம். திங்கள்னா நிலவு மற்றும் மாதம், நிலவு அல்லது மாதம். கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம், பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில், மேருனா இமயமலை, நாமநீர்னா அச்சம் தரும் கடல் நீர், அலினா கருணை, வெண்குடைனா வெண்மை ப்ளஸ் குடை, பொற்கோட்டுனா பொன் ப்ளஸ் கோட்டு, கொங்கலர்னா கொங்கு ப்ளஸ் அலர், அவன் அழிப்போல் அவன் ப்ளஸ் அழிப்போல், இடப்புறம்னா இடம் ப்ளஸ் புறம், சீரிழமைனா சீர்மை ப்ளஸ் இளமை, சிலப்பதிகாரம்னா சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். சிலப்பதிகாரத்தை பிரிக்கக்குள்ள சீரிழமையை பிரிக்கக்குள்ள சீர்மை ப்ளஸ் இளமை, இடப்புறத்தை பிரிக்கக்குள்ள இடம் ப்ளஸ் புறம், அவன் அழி போல்னா அவன் ப்ளஸ் அழிப்போல், கொங்கலர்னா கொங்கு ப்ளஸ் அலர், பொற்கோட்டுனா பொன் ப்ளஸ் கோட்டு, வெண்குடைனா வெண்மை ப்ளஸ் குடை. தொன்மைங்கிறதுக்கு இது வந்து பழமை அப்படின்னு பொருள். இதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது வந்து வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி அப்படின்னு பாடினது வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி அப்படின்னு பாடினது வாணி வாணிதாசன். செந்தமிழ்ங்கிறது செம்மை ப்ளஸ் தமிழ், பொய் அகற்றும்ங்கிறது பொய் ப்ளஸ் அகற்றும், பாட்டிருக்குங்கிறது பாட்டு ப்ளஸ் இருக்கும், எட்டு திசை வந்து எட்டு ப்ளஸ் திசைன்னு பிரித்து எழுதலாம். செந்தமிழை செம்மை ப்ளஸ் தமிழ், பொய் அகற்றும் பொய் ப்ளஸ் அகற்றும், பாட்டிருக்கும் பாட்டு ப்ளஸ் இருக்கும், எட்டு திசைங்கிறது எட்டு ப்ளஸ் திசை. இதை பார்த்துக்குங்க வாணிதாசனுடைய பாடல்கள் இதெல்லாம் வந்து இந்த தோன்றி தோன்றின இயைபு இதெல்லாம் வா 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 இதெல்லாம் வந்து மோனை, மா மா இதெல்லாம் மோனை, இது மாதிரிலாம் நிறைய மோனை எதுகையெல்லாம் அங்கே கண்ணில் படுறப்பெல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ், பொய் அகற்றும் பொய் ப்ளஸ் அகற்றும், பாட்டிருக்கும் பாட்டு ப்ளஸ் அகற்றும், எட்டு திசை எட்டு ப்ளஸ் திசை, இதெல்லாம் பார்த்துக்குங்க. வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வந்து இந்த நம்ம கொஸ்டின் டெஸ்ட் பேஜை வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அதில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கலந்து கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாவது மாதம் நடக்கிற குரூப் ஃபோர் எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ணணும். இதில் வந்து ஒரு நானூற்றம்பது பேரை மட்டும்தான் இந்த இதில் வந்து இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம சேர்க்குறோம். அந்த நானூற்றம்பது பேரும் கண்டிப்பாக வெற்றி பெறணும். அதுக்கான எல்லா முயற்சிகளும் நம்ம பண்ணுவோம். வாழ்த்துக்கள். Thank you thank you so much.